திருச்சிற்றம்பலம். தமிழ் ஆண்டு விசுவாவசு மாதம் மார்கழி, நாள் 5, 20/12/2025 சனிக்கிழமை. ஸ்ரீ மாணிக்கவாசக பெருமான் அருளிய திருவெம்பாவை பாடல் 5.
திருச்சிற்றம்பலம். மலரியா நான்முகனும் காணாமலையினை நாம், மாலரியா நான்முகனும் காணாமலையினை நாம் போலறிவோம் என்னுள்ள பொக்கங்களே பேசும், போலறிவோம் என்னுள்ள பொக்கங்களே பேசும். பாலூறு தேன்வாய் படிரி கடை திறவாய், பாலுரு தேன்வாய் படிரி கடை திறவாய். ஞாலமே விண்ணே பிறவே அறிவறியான், ஞாலமே விண்ணே பிறவே அறிவறியான். கோலமும் நம்மை ஆட்கொண்டருளி கோதாட்டும் சீலமும் பாடி சிவனே சிவனே என்று, சீலமும் பாடி சிவனே சிவனே என்று ஓலமிடீனும் உணராய் உணராய்கான் ஏல குழலி பரிசெலோரெம்பாவாய். ஓலமிடீனும் உணராய் உணராய்கான் ஏல குழலி பரிசெலோரெம்பாவாய்.
திருச்சிற்றம்பலம். ஸ்ரீ மாணிக்கவாசக பெருமான் அருளிய திருவெம்பாவை பாடல் 5 காண்போம். மாலறியா நான்முகனும் காணா மலையினை நாம் போலறிவோம் என்றுள்ள பொக்கங்களே பேசும் பாலூறு தேன்வாய் படீரி கடைதிரைவாய். ஞாலமே விண்ணே பிறவே அறிவறியான் கோலமும் நம்மை ஆட்கொண்டருளிக் கோதாட்டும் சீலமும் பாடிச் சிவனே சிவனே என்று ஓலம் இடினும் உணராய் உணராய்கான் ஏலக்குழலி பரிசேலோர் எம்பாவாய். நாம் கடவுளை குறித்து எப்பொழுதும் ஒரு அலட்சிய மனப்பான்மையிலேயே இருக்கிறோம். கடவுளா, அவரை எனக்கு தெரியாதா? அவரைத்தான் நான் தினமும் பார்க்கிறேனே, தினமும் எங்கள் ஊரில் கோயில் திருவிழாக்கள் நடக்கிறதே, நான் தினமும் தான் நானும் கோயிலுக்கு போகணுமா என்ன, கட்டாயமா என்ன? அவரே தான் தெருவில் வந்து கொண்டிருக்கிறாரே, புதிதாக அவரிடம் என்ன காணப்போகிறோம்? வருஷந்தோறும் வருகிற மார்கழி தானே, கட்டாயம் காலையில் எழ வேண்டுமா என்ன என்று விதண்டாவாதம் பேசுபவர்கள் இருக்கிறார்கள். அவர்களுக்கு அந்த அஞ்ஞானத்தினை போக்க வேண்டும் என்பதற்காகவே மாணிக்கவாசகர் இந்த பாடலிலே இறைவனின் சிறப்பை எடுத்துச் சொல்கிறார். இந்த தோழியின் நிலையும் அவ்வாறு தான் இருக்கிறது. இன்னும் அவள் அந்த அஞ்ஞானத்துடனேயே இருந்து கட்டிலிலேயே உறங்கிக் கொண்டு அவர்களுடன் விதண்டாவாதம் பேசிக் கொண்டிருக்கிறாள். அவளை எழுப்புவதன் மூலமாக நம்மை அனைவரையும் மாணிக்கவாசகர் இறைவனின் திருவடிபால் நம்மை இந்த பாடலின் மூலம் திருப்புகிறார். நறுமணத் திரவியம் பூசிய கூந்தலையும் பாலும் தேனும் ஊறும் இனிய உதடுகளை கொண்டவளுமான பெண்ணே, திருமால் வராகமாகவும் பிரம்மா அன்னமாகவும் உருவெடுத்துச் சென்றும் அவரது உச்சியையும் பாதங்களையும் காண முடியாத பெருமையை உடைய மலை நமது அண்ணாமலையார். ஆனால் அவரை நாம் அறிவோம் என நீ சாதாரணமாக பேசுகிறாய். நம்மால் மட்டுமல்ல, இவ்வுலகில் உள்ள மற்றவர்களாலும் அவ்வுலகில் உள்ள தேவர்களாலுமே அவனை புரிந்து கொள்ள முடியாது. அப்படிப்பட்ட பெருமைக்குரியவனை உணர்ச்சி பெருக்குடன் சிவசிவ என்று ஓலமிட்டு அழைக்கின்றோம். நீயோ இதை உணராமல் உறக்கத்தில் இருக்கின்றாய். முதலில் கதவை திற என்று தோழியை எழுப்புகிறார்கள் திருவண்ணாமலை நகரப் பெண்கள். ஆகவே இறைவனின் திருநாமத்தை கூற நாமும் விழித்தெழுவோமாக. தென்னாடுடைய சிவனே போற்றி, எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி போற்றி.